தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வசனங்கள் நாற்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம் கூறியது: விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால், அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். தம் வீட்டு வேலையாள்களுக்கு வேளா வேளை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான பணியாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்பணியாள் பொல்லாதவனாயிருந்தால் தன் தலைவர் வர காலந்தாழ்த்துவார் என தம் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு தன் உடன் பணியாளரை அடிக்கவும் குடிகாரருடன் உண்ணவும் குடிக்கவும் தொடங்குவான். அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வருவார். அவர் அவனை கண்டந்துண்டமாய் வெட்டி வெளிவேடக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் வாரம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? எல்லாரையும் எச்சரிக்கையா இருங்கடா அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? பயங்கர ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இந்த புதிருக்கான விஷயம் இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. எவ்வளோ பெரிய ஞானிகளா இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாது. என்ன விஷயம்? கடவுள் எப்ப வருவாரு, ஏசப்பா மறுபடியும் இரண்டாவது வருகை எப்ப நடக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிற நேரத்துல கூட வரலாம். ஓகேங்களா? ஸோ ஏசப்பா என்ன சொல்றாரு? விழிப்பாயிருங்கள். சரி, வரும்போது பார்த்துக்கலாம், அவர் வரும்போது தெரிய வரும்போது பார்த்துக்கலாம்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாது அவர் எப்போ வருவார்னு. ஓகேங்களா? அதனால என்ன சொல்றாரு? நீ வந்து ஒரு ஒருவேளை உனக்கு மூளை இருக்கு, நீ கடவுளுடைய மகன் அப்படின்னா இப்பயே நீ உன்னை மாற்றிக்கொள், நல்லவனா மாறிடு, ஏசப்பா பக்கம் திரும்பிரு. ஓகேங்களா? ப்ரிப்பேரா இரு. இல்லைன்னா என்ன ஆகுமா? அவ்வளோதான், எப்போ வருவாருன்னு தெரியாது. ஓகேங்களா? ஸோ ரெடியாக இருக்கணும். அப்போதான் அவர் நம்மளை அவருடைய உடைமைகளுக்கெல்லாம் உரிமையாளராக்குவார். இல்லைன்னா வெட்டி நரகத்துக்கு போட்டுருவார். ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் விழிப்பாக இருப்போம். ஏசப்பாவின் வருகைக்காக எந்த ஒரு வினாடியும் காத்திருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியா வாழ்க, இயேசு ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.